சவுலை ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார், திருப்பொழிவு செய்தார், மக்களை வழிநடத்த பணித்தார், அவருக்கு தேவையான ஆற்றலையும் வல்லமையும் தந்தார். சவுல் வாழ்விலே இரண்டு தவறுதல்களை காண்கிறோம், மீறுதல்களை காண்கிறோம். ஒன்று, கடவுளிடம் பிரமாணிக்கமில்லாத தன்மை. இரண்டாவது, பழிவாங்கும் தன்மை. அந்த பழிவாங்கும் குணமும் பொறாமை குணமும் நம்மை தலைமை பொறுப்பிலிருந்து தட்டிவிடுகிறது. அதான் 1 பேதுருவில் மிக அழகாய் நாம் கண்டோம். பழி வாங்குவது எனது உரிமை, அதை நான் செய்வேன், அது என் பங்குக்கு விட்டுவிடு என்று கடவுள் சொல்கிறார். ஒருவேளை இந்த குணத்தை நாம் கையில் எடுத்து அடுத்தவனை தண்டிக்கவும், அடுத்தவருக்கு தீர்ப்பு வழங்கவும், அடுத்தவருக்கு பழி வாங்குகின்ற தண்டனை கொடுக்க நம்ம துணிஞ்சோம்னா நம்ம கடவுளாக மாறுறோம். Who are you to judge your neighbor அப்படின்ற ஆண்டவர் கேட்கிறார், பேதுரு கேட்கிறார், பவுல் கேட்கிறார்கள். திரும்ப திரும்ப எல்லாரும் கேட்பதுதான், never be judgmental, never be revengeful. யாரையும் பழிவாங்க நினைக்காது. அது சாமியுடைய குணம். நீ பழிவாங்க நினைச்சேன்னா சாமியுடைய சீட்டை நீ எடுக்கிற, அது பெரிய தப்பு. நீ சாமியாக மாறக்கூடாது, கடவுளாக மாறக்கூடாது. சாமியாக மாறணும்னு நினைக்கிறது சாத்தானின் வேலை. அந்த பழிவாங்க நினைக்க நீ துடிக்கும் போது உனக்குள்ளாக ஒரு பெரும் சோதனை சாத்தான் ஏற்படுகிறான். கடவுளா போல மாறு, தண்டி தண்டனை கொடு, தண்டிச்சே தீர்த்துடணும், இல்லாட்டினா முடியாது, இல்லாட்டி நீ அழிஞ்சிருவ என்று ஒரு சோதனை சாத்தான் வைக்கிறான். சவுல் அதற்கு இரையாகிறான். அதனால தான் அவருடைய அழிவு அவருக்கு வெகு அருகில் வந்து நிற்கிறது. இந்த எதிர்மறையான இறை மனிதராக விவிலியம் சித்தரிக்கிற சவுல் பல நிலைகளில் தாவீதுக்கு மாற்று சிந்தனையாளராக இருக்கிறார். மாற்று மருந்தாக வருகிற தாவீது இளமை தொட்டு இறுதி வரைக்கும் அவர் இறைவனுடைய பிரமாணிக்கம் உள்ள ஊழியராக, ஆண்டவரின் அடியாராக வாழ்ந்து மடிகிறார். ஆகவே தான் இன்றைக்கு இயேசுவை பார்த்து பர்த்திமேயு என்கின்ற அந்த பார்வையற்ற மனிதர், இயேசுவே தாவீதின் மகனே என் மேல் இரக்கமாயிரும் என்று சொன்னார். தாவீதின் மகனாக இயேசுவை பார்க்கிற அந்த டெவிடிக் மெஸ்ஸியாவாக பார்க்கிற அந்த பாரம்பரியம் எங்கேயிருந்து வருகிறது? அந்த மனிதரின் பிரமாணிக்கத்தில், ஆண்டவருடைய அடியார் தன்மையில், ஆண்டவருடைய பிரமாணிக்கமுள்ள ஊழியருடைய மனப்பக்குவத்திலிருந்து வருகிறதை நாம் காண்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த இறுதியாக இந்த வசன இந்த முன்னுரையிலே இறுதியாக சொல்ல வேண்டிய ஒரே ஒரு ஆழமான கருத்து, சவுல் திடீரென்று பதவியோடு தூக்கி எறியப்படுகிறார். அவருடைய கீழ்ப்படியாமல் தன்மையினாலும் அவருடைய ஒழுங்கற்ற விசுவாச நெறிகளினாலும் தூக்கி எறியப்படுகிறார். அப்படி தூக்கி எறியப்படும் பொழுது இஸ்ராயல் மக்கள் நள்ளிரவில் தனித்து விடப்பட்ட உணர்கிறார்கள். அந்த இடத்தில் தான் தாவீது ஆடுமேய்க்கும் சிறுவனாக இருந்தாலும் விடியற்கால விண்மீனாய் விடிவெள்ளியாய் அவருடைய வாழ்விலே இஸ்ராயலுடைய அரசு முறைகளிலே வந்து சேர்கிறார். அந்த விடியற்கால நட்சத்திரமாக விடிவெள்ளியாக தோன்றுகிற தாவீதின் கதைக்குள்ளாக போவதற்கு முன்பாக சவுலுடைய இறுதிச் செய்தியை பற்றி 16ஆம் அதிகாரம் விளக்கிச் சொல்கிறது. அதிலிருந்து தாவீதினுடைய அக்சஷன் நரேட்டிவ்ஸ், தாவீது அரசக்கட்டில் ஏறும் அந்த விவரிப்புகள் நம்மை அழைக்கிறது. சிந்திப்போம், செயல்படுவோம்.